என்ன சார் முழிக்கிறீங்க? பயமா இருக்கு. முழிச்சா கூடவா பயம்? Hi Kathir, hi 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 hi, welcome welcome welcome, hi. Okay மக்களே, கொல்கத்தா பெண் டாக்டருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், இளைப்பாறட்டும், நிம்மதி பெறட்டும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாத நிலையில நம்ம இருக்கோம். ஏன்னா உண்மைகளும் தேடல்களும் அந்த ஆத்மா கிடைக்கணும். உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கும் போது அந்த ஆத்மா பார்த்து நிம்மதி பெற்று சாந்தி அடையணும். அதுதான் உண்மையான சாந்தி. வலுக்கட்டாயத்தில் சாந்தி அடைந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. வணக்கம் தம்பி, வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்படியே நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம நம்ம சேனல் லைவ்ல இருக்க எல்லாருமே ஒரு லைக்கை போட்டு பாருங்க. அப்பதான் நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகும். ஆவி பார்க்கறது போல இருக்கு. Okay okay okay. ஆவியும் பார்க்குதா நம்ம யாருக்கு தெரியும்? காரில் ஒருவர் இருந்தார் என்று நான் அவரை அதிகமாக நேசித்தேன் என்று சொல்லியிருக்கிறார் டாக்டர். இதை உட்காந்து கேட்டிருக்கிற நீயும் அதே இது காரில் உங்கள்கிட்ட அரை மணி நேரம் பேசியிருந்தாலே செத்துருப்பாங்களே, காரில் போய் உட்காரணுமா? எங்கள் சித்தி 24 வருடங்கள் ஆகிறது. அவங்க எங்க கூட இருக்காங்கன்னு எப்படி தெரிந்து கொள்வது? கண்டிப்பா அந்த நிலையை அவங்க தான் கொடுக்கணும். உங்களை உணர வைப்பாங்க. யாரோ ஒருத்தர் உங்களை கிராஸ் பண்ணி போற மாதிரி, ஏதோ ஒரு அமானுஷ்ய நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி, யாராவது காதுல பேசுற மாதிரி, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கணும். அண்ணா அந்த வீடியோவில் டாக்டர் ஆவி சொன்னதுதான். Okay okay okay. இல்லைன்னா உங்க வீட்டில் உங்க சித்தி ஆவியை நீங்க கண்டுபிடிக்கணும்னா உங்க வீட்டில் ஒரு மண்பானையில இரவு நேரங்களில் ஒரு ஒரு ஓரமாக சாமி ரூம்லேயோ சாமி பக்கத்துலேயோ வைக்கக்கூடாது. ஏதோ ஒரு இடத்துல மண் பாத்திரத்தில் தண்ணி வைத்து நீங்கள் வந்து அதை மூடி வச்சிடணும். மண் மூடியிலேயே வச்சு மூடி வைக்கணும். அந்த தண்ணி காலையில் குறைஞ்சிருந்தா நிச்சயம் இங்கே இருப்பாங்க. சுதா சாப்பிட்டு அது திங்காம நான் அது நேரம் 5 சட்டி சோத்தத்தை அடிச்சுட்டு உக்காந்துருக்கோம். தின்னுட்டு தான் இவ்வளோ நேரம் கழிச்சு வந்திருக்குது, 3/4 மணி நேரம் கழிச்சு.
ஓகே மக்களே, எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. லைவ்ல ஜாயின் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கொல்கத்தா பெண் டாக்டர் அவர்களுடைய நினைவை மீண்டும் ஒரு முறை எல்லாரும் பகிர்ந்துக்கிட்டோம். அந்த ஆத்மாவுடைய கோபமும் ஆக்ரோஷமும் நீடித்து அந்த ஆத்மா வந்து வெல்லணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய ஆசை. Hi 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 hi. நேற்று வீடியோ பார்த்தேன் தம்பி, மிகவும் வேதனையாக இருக்குங்க. உங்கள் ஆதங்கம் உண்மைங்க. நன்றி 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 நன்றி. நன்றிகள் பல கோடி என்றுமே வெல்லும். நன்றிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்து மன்னிப்புக்கும் இருக்கு. மன்னிப்பு, நன்றி, இது ரெண்டுமே மனித வாழ்க்கையில் தேவையான ஒரு விஷயம். எங்கெங்க பயன்படுத்தணுமோ அங்கங்கே பயன்படுத்தினா எல்லா விஷயமுமே நல்லதாக அமையும். மறுபடியும் எப்போ சார் லைவு? கண்டிப்பாக நாளைக்கு வந்துடுவோம் அண்ணா. சேனலில் வீடியோ கொஞ்சம் பெருசாக போட்டால் நல்லா இருக்கும் அண்ணா. Okay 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 அண்ணா. கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன், லைவ் முடிச்சுட்டு தான் மறுபடியும் சாப்பிட்டேன். தின்னுக்கிட்டே படுத்து திங்கு படுத்துரு, தின்னுட்டு தின்னுட்டு படு. கொஞ்சமாக ஒரு சட்டி தான் போட்டு உருட்டி அடிச்சுட்டு படுத்துக்கோ. ஹாய் அண்ணா, hi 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 hi. I want to talk to Anna. Okay okay, கண்டிப்பாக கண்டிப்பாக என்னோட இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.